மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களிலும் என் உள்ளந்திரியங்கள் என்னை உணர்த்தும். இன்றைய மன்னாவின் தலைப்பு, நமக்கு எப்போதும் ஆலோசனை தரும் கர்த்தர். ஆம், நமக்கு நம் ஆண்டவர் ஆலோசனை கர்த்தராய் இருக்கிறார். அவருடைய நாமங்களிலே ஒன்றுதான் ஆலோசனை கர்த்தர். நான் உனக்கு போதித்து நடக்கும் வழிகளை காட்டுவேன், உன்மேல் என் கண்களை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்ன ஆண்டவர் நம்முடைய கண்கள் மேல் அவர் தம்முடைய கண்களை பதிய வைத்து உரிய ஆலோசனைகளை தந்து நம்மை மகிழ்விக்கிற அன்பு தகப்பனாக நம்முடைய தகப்பன் இருக்கிறார். அவருடைய ஆலோசனைக்கு எப்போது நாம் காத்திருக்கிறோமோ, ஆண்டவரே இந்த காரியத்தை நான் செய்யலாமா, இந்த இடத்திற்கு போகலாமா, என் மகளுடைய திருமண காரியத்திலே இந்த வரனை நான் பார்க்கலாமா, இந்த இடத்திலே நான் செல்லலாமா என்று சொல்லி இனி அவரிடத்திலே ஆலோசனை கேட்கும் போது மனித ஆலோசனைகளை காட்டிலும் அவருடைய ஆலோசனைகள் மிக மிக சிறப்பு வாய்ந்ததாயிருக்கும். அவர் நமக்கு பேசும் தெய்வமாயிருக்கிறார். இதைத்தான் சங்கீதக்காரனாகிய தாவீது செய்து வந்தான். நெருக்கப்படுகிற வேளையிலே தனக்கு மிக பெரிதான ஒரு நெருக்கம் வந்தது. தன்னுடைய மனைவிகள் மற்றும் உடைமைகள் எல்லாம் கொள்ளை கொண்டு போகப்பட்டது. அவனோடு இருந்தவர்கள் எல்லாம் அவர்களுடைய மனைவிமார்கள் மற்றும் அவனுடைய உடைமைகள் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்ட போது, கொண்டு போகப்பட்ட போது இவனை கல்லறிந்து கொல்லுவதற்கு வகை பார்த்தனர். ஆனால் அவன் தாவீது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டு அவரிடத்திலே ஆலோசனை கேட்டான். ஆண்டவரே, இந்த தண்டை பின்தொடர்வது உமக்கு சித்தமா என்று கேட்டான். ஆண்டவர் சொன்னார், போ மகனே, அந்த தண்டை நீ தொடர்ந்து போ, நீ இழந்து போனவைகளை நீ மீட்டு கொண்டு வருவாய் என்று சொல்லி ஆண்டவர் ஆலோசனை கொடுத்த போது அந்த ஆலோசனையின்படி அவன் பின்தொடர்ந்து சென்றான். இழந்து போன யாவற்றையும் அவன் மீட்டு கொண்டு வந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, தேவனுடைய ஆலோசனையின்படி நடக்கிறவர்களுக்கு இடரல் இல்லை. தேவ ஆலோசனையின்படி நடக்கிறவர்கள் எல்லாவற்றிலும் அவர்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்பார்கள். கூனி குறுகி போய் நிற்க மாட்டார்கள், முறிந்து விழுந்து போக மாட்டார்கள். மாறாக அவர்கள் ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்வார்கள். எனவே ஆலோசனை மனுஷனிடத்திலே கேட்கிறதற்காக நீங்கள் விவரிக்காமல், எந்த ஒரு காரியமாக இருந்தாலும், எப்பேற்பட்ட போராட்டமான ஒரு சூழ்நிலையிலே நீ காணப்பட்டாலும், அந்த போராட்டமான நேரத்திலே நீ ஜெபம் பண்ணும்போது, அவருடைய ஆலோசனைக்கு காத்திருக்கும் போது, அதிகாலையில் நான் எழுந்து சத்தமிட்டேன், உம்முடைய வசனத்தை தியானிக்கும்படி குறித்த சாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்துக் கொண்டது என்று சொல்லுகிற தாவீது அவருடைய ஆலோசனைக்கு காத்திருந்தது போல, அவருடைய வார்த்தைக்கு காத்திருந்தது போல காத்திருப்பீர்கள் என்று சொன்னால், அவருடைய வசனத்தின்படி அவருடைய ஆலோசனைப்படி நடப்பீர்கள் என்று சொன்னால், நிச்சயம் நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். மேன்மையான ஸ்தானத்திலே நீங்கள் காணப்படுவீர்கள் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு ஆலோசனை கர்த்தராய் நாளும் இருக்கிறவரே, நாங்கள் வலதுபுறத்திலே சாயும் போது இடதுபுறத்திலே சாயும் போது வழி இதுவே என்று சொல்லி எங்களுக்கு பின்னே இருந்து எங்களுக்கு ஆண்டவரே உரிய ஆலோசனைகளை கொடுக்கிறவரே, எங்களை நடத்துகிறவரே, எனக்கு செவி கொடுக்கிறவன் விக்கிரமின்றி வாசம் பண்ணி ஆபத்து காலத்திலும் பயப்படாமல் அமைதியாயிருப்பான் என்று சொல்லுகிற வார்த்தையின்படியாக ஆலோசனையின்படி நடக்கிறவர்கள் விக்கிரமின்றி வாசம் பண்ணுவார்கள், ஆபத்து காலத்திலும் பயப்படாமல் அமைதியாயிருப்பார்கள் என்கிற வார்த்தையின்படியாக எங்களை நீர் பயமின்றி நடத்துவீராக, எங்களை வாழ்வளித்து நடத்துவீராக. சகல பொல்லாப்புக்கு இக்கட்டுக்கு எங்களை விலக்கி காத்திருள வேண்டும் என்று கர்த்தர் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொண்டு வழி நடத்தும் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
நன்றி சொல்லு.